வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு 2 ஏக்கர் பார்க்க போறோம். அதுவும் செம்மண் பூமி, நல்ல தண்ணி வசதி இருக்கிற ஒரு ஏரியால. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த இடம் கம்மி பிரைஸ்ல தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா பிரைஸ்ல அப்லோட் பண்றோம். ஸோ இந்த இடத்த பத்தி ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, நம்ம சேனல் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க இடம் வாங்கவும் முடியும், இடம் விற்கவும் முடியும். பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் இருக்கு. இந்த 2 ஏக்கருக்கு பக்கத்துல நம்மளுக்கு வயல்களும் தோட்டங்களும் நல்ல தண்ணி வசதி இருக்கிற ஒரு குளமும் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமிங்கிறதுனால நீங்க இந்த இடத்த வாங்குன பட்சத்துல உங்களுக்கு ஏத்த மாதிரியான விளைச்சலை பண்ணிக்க முடியும். அது முருங்கை தோப்பா இருக்கலாம், தென்னந்தோப்பா இருக்கலாம், மாந்தோப்பா இருக்கலாம், ஏன் கோழி பண்ணைகளா கூட இருக்கலாம். நீங்க எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் இதுல பயன்படுத்திக்க முடியும். இந்த இடத்துல நம்மளுக்கு 2 பக்கமும் வழிப்பாதைகள் இருக்கு. வழிப்பாதைகள் பார்த்தீங்கன்னா இடத்துக்கு கீழ் பக்கம் நம்மளுக்கு 18 அடி வழிப்பாதையும், இடத்துக்கு வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா 20 அடி வழிப்பாதையும் நம்மளுக்கு இருக்கு. அதுவுமே மண் ரோடு தான். தார் ரோட்ல இருந்து கரெக்டா 100 அடி தள்ளி வந்தாலே போதும், இந்த இடத்துக்கு நம்ம வந்துட முடியும். இந்த இடத்த சுத்தி ஃபுல்லாவே நம்மளுக்கு மண், அதாவது நீங்க பாக்குற வீடியோல பாக்குற மாதிரி மண் மேடால நம்மளுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் இடமும் நம்மளுக்கு 2 ஏக்கர் இருக்கு. இந்த 2 ஏக்கர் ஃபுல்லாவே தான் சேல்ஸ் பண்றாங்க. ஸோ நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபுல் இடமும் நீங்க வாங்கிக்க முடியும். அதுவும் கம்மி பிரைஸ்லேயே வாங்கிக்க முடியும். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல ஆலங்குளத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஐந்தாம் கட்டளையில இருந்து நம்மளுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே இந்த இடத்தோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டா இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட தான். இந்த இடத்த நீங்க வீடியோல மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்க நேர்லையும் விசிட் பண்ணி பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கும் ஐடியா கிடைக்கும். ரேட்லையுமே நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த நீங்கள் டைரெக்டாக நேரில் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. நல்ல இடத்த விட்டுறாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும், ஃப்யூச்சருக்கும் யூஸ் ஆகும். வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும்னாலும் இடம் விற்கணும்னாலும் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். நாளைக்கு சந்திப்போம். Thank you, thank you all, bye.